கன்னி ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்கு? உங்க ராசியிலேயே கேது உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது சில தடைகளை கொடுத்தாலும் அந்த கேதுங்கிறது ஞானக்காரகன் அல்லவா? அப்போ நிச்சயமாக ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு சில தடைகளோடு இருக்கிறவங்கள இதை செஞ்சால் என்னாகும், செய்யாட்டி என்னாகும் அப்படிங்கிறத அறிவுபூர்வமாக ஞானபூர்வமாக உணர்ந்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதனால் கெடுக்காது. ஏன் கெடுக்காது? உங்க ராசிநாதன் புதன் உங்க ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ உங்களுடைய முயற்சிகள், செயல்கள், திட்டங்கள் சிறப்பு பெறுங்கிறது தான் அமைப்பு. அதில் மாற்று கருத்து கிடையாது. சூரியன் பார்க்கிறார். ராசியை சூரியன் பார்ப்பது தன்னம்பிக்கைக்கு வழிவகுக்கும். தைரியமாக எடுப்பீங்க. சில முடிவுகளை தைரியமாக எடுக்கக்கூடிய தன்னம் இருக்கக்கூடிய அமைப்பு. தன்னம்பிக்கை காரக கிரகம் சூரியன். சூரியனை போல ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, வெளி உலகத்துக்கு நீங்கள் யார் என்று எடுத்து காட்டக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். தனாதிபதி யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ தனம் உங்களை பார்த்துட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்ப காசு பணத்துக்கு எந்த பிரச்சனை ஏற்படுத்த போவதில்லை இந்த மாதம். ஆனா விரையாதிபதியான சூரியனும் பார்க்கிறல்லவா, அப்ப தனமும் வரும், அதற்குண்டான செலவும் இருக்குங்கிறத அமைப்பு. ஸோ அதை சரியான முறையில் செஞ்சிட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லை. தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதி யாரு? புதன். புதன் எங்க இருக்கார்? ஏழாம் இடத்தில் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். முதலில் பாவத்துவம், ஒரு அழுத்தம், பிரஷருங்கிறது இருக்கும். பத்தாம் இடத்துல யார் உட்கார்ந்திருக்கார்? செவ்வாய். திக்பலத்தோட வலிமையா இருக்கார். ஆனா அவரே எட்டாம் அதிபதியா இருக்கார். அப்போ தொழில் உண்டு, வேலை உண்டு, அலைச்சல் திருச்சல் இருக்கும், ஒரு வலி வேதனையும் சேர்த்து இருக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தாமதமாகி வரும். ஒரு ஆர்டர் வருது, இன்னைக்கு கொடுக்குறவங்கிறவங்க ரெண்டு நாள் தள்ளி கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. அப்போ தொழிலில் புதிய யுக்தியை கையாளுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் புதனே தான் பத்தாம் அதிபதியே வர்றார். ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். நீச பங்கமாக மாறக்கூடிய தன்மை முதலில் வலு குறைந்து அதுக்கப்புறம் செயல்படுத்தக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் வேலையில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். என்ன செவ்வாய் அங்கே கோபக்காரகன் அல்லவா, அப்போ கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வரும். திடீர் கோபம் வரும். அதாவது என்ன சொல்றது, பேசிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிற அந்த தன்மையை கொடுத்துடணும். அதனால் நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். திக்பலத்தோட திக்பலம் அப்படின்னா ஆட்சி பலம் மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்ப சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல மாதமாகவே அமையும். அழுத்தம் பிரஷர் இருந்தாலும் நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். சரி, காதல் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமா? அஞ்சாம் அதிபதி எங்க போய் அமரப்போகிறார்? ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்க போறார். எப்போ? இந்த பங்குனி மாதம் பதினைஞ்சாம் தேதி, அதாவது சனி பெயர்ச்சி நடக்குது அல்லவா, அந்த சனி பகவான் அஞ்சாம் அதிபதி ஆகி அவர் ஏழாம் இடத்துல போய் உட்காரும் போது காதல், அது திருமணம். அப்ப காதல் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஒரு சில இந்த கன்னி ராசினருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா காதல் காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கக்கூடிய மாதம். அப்ப காதல் உண்டு, காதல் திருமணம் உண்டு, திருமணம் சார்ந்த சுப காரியம் உண்டு, அதனால பாக்கியம் உண்டு. திருமணமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அஞ்சுக்குரியவன்கிறது குழந்தை காரகன் அல்லவா, காரக அதாவது குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி யாரு? சனி. அந்த சனி பகவான் குழந்தை காரக என்று சொல்லக்கூடிய குருவின் வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருக்கு, பாக்கியாதிபதியோடு உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும் அல்லவா, அந்த பாக்கியம்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் செஞ்சு, நிறைய செலவு செய்து, நிறைய பரிகாரங்கள் செய்து, நிறைய கோயில் வழிபாடு எடுத்துக்கொண்டு அதற்கான மன உளைச்சல் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நல்ல செய்தியை, ஒரு குட் நியூஸை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய விதத்தில் இந்த பங்குனி மாதம் நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ சனி பெயர்ச்சி நடக்குது. ஆறில் இருக்கக்கூடிய சனி ஏழாம் இடத்துல போறார். அப்போ கண்டக சனி ஆகிறாரே, அப்போ எதையாவது பண்ணி விட்டுருமோ என்கின்ற பயம் ஒரு சில கன்னிராசினருக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ கண்டக சனி நடந்தால் நம்ம என்ன பண்ணணும்? ஏழாம் இடத்துல போய் உட்காரப் போகிறார், ஆறுக்குரியவனாகவும் மாறுறார். ஆறுக்குரியவன் ஏழுல போய் உட்காரும் போது ஒரு தடையை கொடுக்கும் அல்லவா? அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஆறுங்கிறது ஒரு எதிர்ப்பு, ஒரு பகை. ஸோ அது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அதற்கு இடம் கொடுக்காதீங்க. அன்பு, பாசம், ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்வது, எது செய்தாலும் பேசி கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுப்பது, இதெல்லாமே நல்லது. ஏன்னா சனிங்கிறது ஒரு பாவ கிரகம். சனி லக்னத்தை பார்க்குது, பிடிவாத குணம் வந்து அதிகமாக்கும். இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த ஆஃப்டர் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிவாதங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். தான் நினைச்சதை செயல்படுத்தி ஆகணுமே அப்படிங்கிற தன்மை அங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த விதத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அதே சமயத்தில் கூட்டு தொழில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் கரெக்டாக கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள், கூட்டாளிகளுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை தருவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிவிடும். ஸோ அப்போது இப்போ இருந்தே அதை கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. ஒரு இக்கு அப்படிங்கிறது உங்க மனதில் பதிவு வச்சுக்குங்க, இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால. சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு. இந்த குரு அப்படிங்கிறது ஒரு நல்ல கிரகம், எல்லாமே நல்லது, தீயது நினைக்காத, தீயத்தன்மை கொடுக்காத ஒரு நல்ல ஒரு கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் அந்த குரு. அந்த குரு அந்த நல்லவன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப பெரிய மனிதர்களினுடைய ஆதரவுங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. உங்களை விட மூத்தவர்கள், உங்களை விட வசதியில் மேம்பட்டவர்கள், ஒரு பெரிய பதவியில் இருப்பவர்கள், குருமார்கள், இவர்களுடைய ஆலோசனை என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். குலதெய்வத்தினுடைய அருள் நிச்சயமா உண்டு. குலதெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். இது வரைக்கும் போகலைன்னா கூட இந்த மாதம் போயிட்டு வரலாமே, நம்ம குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்கள் உள் மனசை சொல்லும். ஸோ அந்த அமைப்பு இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த கன்னிராசினருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை வரைக்கும் ஆன்மீக எண்ணமே இல்லாத கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போ ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கும், ஆன்மீக நாட்டங்களை கொடுக்கும். தெய்வ அனுகூலங்கள், தெய்வ யாத்திரைகள், அதாவது கோயில் திருப்பணிக்காக செலவு செய்வது, கோயில் கட்டுவதற்கு அதை எடுத்து நிறுத்தி முன்னில் நின்று செய்வது, இந்த மாதிரி ஆன்மீக எண்ணங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன் இதை சொல்றேன்னா, குரு சனி கேது தொடர்பு பெறுது. சனி வந்து குருவை பார்க்குறார், குரு கேதுவை பார்க்குறார். கேது உங்கள் ராசி, உங்கள் ர லக்னம், உங்கள் உயிர் மூளையிலேயே கேது இருக்குது. அப்போ ஞானத்தை கொடுக்கும், அப்போ ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கும். இதுவரைக்கும் சுயநலத்தோடு இருந்தவர்கள் இப்போ கொஞ்சம் பொதுநலமாக ஒரு திங்க் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். தனக்கு தன் தனக்கு தான் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் இப்போ மற்றவர்கள், நம்முடைய குடும்பத்துக்காக நான் உழைக்கிறேன், குடும்பம் நன்றாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், செயல்பாடு, சிந்தனைகள் இந்த மாதம் கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடன் விஷயத்தில் மட்டும் இது வரைக்கும் ஏதாவது கடன், எதிர்ப்பு, பகை ஆறு பன்னெண்டு கனெக்ட் ஆகிட்டே இருந்ததா, அப்போ கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதுக்குள்ளே போகாமல் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க முடியாது. ஒன்று கடனுக்குள்ளே இருப்பீங்க, இல்லை ஹெல்த் பிரச்சனையில் ஏதாவது ஒன்று இருக்கும், அல்லது வழக்கில் ஏதாவது இருக்கும், இல்லை வேலை தொந்தரவு. ஏன்னா ஆறாம் இடம் என்பது இதெல்லாம் குறிக்கக்கூடியது. ஆறு பன்னெண்டு கனெக்ட் ஆகிட்டே இருந்தது, அப்போது அது விலகப் போகிறது. அப்போது கடனை குறைத்து விடலாம், நோய் சரியாகக்கூடிய அமைப்பு, எதிர்ப்பாளர்கள் விலகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஸோ பாக்யாதிபதி உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால நல்ல நல்ல பாக்கியங்கள், தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. உங்கள் ராசிநாதன் நீச்சமாகி நீச்ச பங்கமாக இருக்கிறனாலையும் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனாலையும் ஒவ்வொரு புதன்கிழமை என்று பெருமாளை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்கள் எண்ணம், செயல், சிந்தனை, தொழில், வேலை, வியாபாரம் ரீதியாக நல்ல பலனை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.